ஆ, ஃபோன் வருதே. ஸோ இவனா? ஹலோ, சொல்கிறா. ஏன்டா எப்போ ஃபோன் பண்ணாலும் இந்த இரநூறுவா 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 இரநூறுவான்னு கேட்டுகிட்டே தான் இருப்பியா? வைடா ஃபோனை முதல்ல. சும்மா நைன் நைன்.
யாருங்க?
அது ஒரு ஃப்ரெண்டு, நீ போ. அதை நான் பார்த்து ஃப்ரெண்டு, அது மேட்டரில் நீ தலையிடாத போ.
ஃபோன் வருது.
ஃபோன் எடு.
இருங்க இருங்க, நானே ஹலோ, சொல்லுங்கண்ணா. சும்மா சும்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இரநூறுவா இரநூறுவான்னு கேட்டுட்ருக்கீங்க. இனிமேல் இரநூறுவா பற்றி பேசுகிறாங்க தான் என் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, வைங்கண்ணா. நல்லா இருக்கவங்கன்னே கெடுத்துருவான் போல. ஏன்னா இரநூறுவா இரநூறுவான்னு கேட்டுட்ருக்காரு. அர்ஜென்ட்டாக எதுவும் இருக்க போகுது? இரநூறுவா இருந்தால் காசை கொடுத்து விட அவர்கிட்ட.
அதெல்லாம் அர்ஜென்ட்டாக ஒன்றும் இல்லை. போன வாரம் அவர் எனக்கு கொடுத்தாரு, இந்த வாரம் நான் அவருக்கு இன்னும் கொடுக்கல, அதான் கூப்பிட்டுட்டே இருக்கார். அது
என்னது, நீ வாங்கின காசை தான் அந்த ஆள் கேட்டுட்டு இருக்கானா?
ஆமாம்.
எரும மாடே, நான் நீ கொடுக்கக்கூடாது, நீ ஒன்ட்ட அந்த ஆள் கேட்டுட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கேன்டா.
நான் தான் அந்த விஷயத்தில் தலையிடாதீங்க. உன்னை யார் ஃபோன் அட்டன் பண்ண சொன்னது?
நீ நல்ல மனுஷனே நான் திட்டி விட்டு வச்சுட்டேன்.